அருட்பெரும் ஜோதி. நாளை வெள்ளிக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய பஞ்சமி. நாளை காலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள ஒரு தீபத்தை ஏற்றி அதற்கு முன் அமர்ந்து ஓம் வம் வராகியை நம 108 முறை பெண்கள் ஜபம் செய்து மொச்சக்கொட்டையை கையில் வச்சு உங்களோட செல்வ பிரார்த்தனைகளை மனதார நினைச்சு அந்த மொச்சக்கொட்டைகளை வடக்கு திசையில தூவி விடுங்க. இதைய வளர்பிறை பஞ்சமி வெள்ளிக்கிழமை என்று செய்பவர்களுக்கு எதிர்பாராத பணவரவும் பெண்கள் சார்ந்த விஷயங்கள் வெற்றிகளும் கிடைக்கும். நாளை மறவாமல் நீங்கள் இந்த வழிபாட்டை செய்து வளமும் நலமும் பெறுங்கள். வராகித்தாயின் ஆசிகள் வெற்றியை தரட்டும். சனிக்கிழமை கோயம்புத்தூர்ல பர்சனல் கன்சல்டிங் இருக்கு. என தனிப்பட்ட முறையில் நீங்கள் சந்திக்கலாம். தொலைபேசி எண்கள் தொடர்பு கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமை நான் திருச்சி வர இருக்கின்றேன். வெல் காஸ்மிக் ஒர்க் ஷாப், உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் எதிர்மறையை போக்கக்கூடிய பயிற்சி. கலந்துக்கங்க. விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஜெய்.